அதுக்கடுத்து பார்த்தாங்க பல விதத்துல இஸ்லாத்தை ஒழிப்பதற்கு இந்த மாட்டுக்கறி பஞ்சாயத்து வந்துச்சு. கோமாதா எங்கள் குலமாதா, கோமாதாவை நாங்க வந்து கடவுளாக வணங்குகின்றோம், எனவே வந்து பசுவையெல்லாம் வந்துக்கிட்டு எவனும் எதையும் செய்யக்கூடாது, பசு வண்டியில ஏற்றி கொண்டு போற ஆளுகள் இந்த பெகுலுக்கான் என்பதை அடிச்சாங்களா இல்லையா? அகுலாக் என்ற முதியவரை அடித்தே கொலை செய்தார்கள். உடனே இஸ்லாத்தை ஒழிச்சிடலாம் நீ நினைக்கிறியா? அப்படி கோமாதாவை வந்துக்கிட்டு கோமாதா கோமாதான்னு சொல்லி நீ படம் காட்டினியே, கடைசியில் அதுல அல்லாஹ் எவ்வளவு பெரிய கேவலத்தை ஏற்படுத்தினா, இது அல்லாஹ் ஒரு மிகப்பெரிய தாவாவாக்கிட்டான். எப்படி இந்த மாதிரி வந்து இவர்கள் பசுவை கடவுள்ன்றிய, அப்ப பசு கடவுள்னா நீ வந்து பசுவை வந்து வண்டியில ஏத்துற, ஒரு பகுலுக்கான் என்பவர் ஏத்துறாரு, அதனால அடிக்கிற, அப்படிதானே? உன்னுடைய அம்மா பசு வந்து எங்க அம்மான்ற, எங்க அம்மா எப்படி நீ வண்டியில ஏத்துன? சரி, உங்க அம்மாவை என்னெல்லாம் பாடுபடுத்துறாங்க, உங்க அம்மா வந்து தெரு தெருவா பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறாளே, மார்க்கெட்டுக்கு வந்துக்கிட்டு அழுவி போன காய்கறி அம்மா தின்னுக்கிட்டு இருக்காங்களா இல்லையா? இவங்களுடைய அம்மா கோமாதா ஒவ்வொரு மார்க்கெட்டுலையும் இந்த பசுக்கள் வந்து திரிந்து கொண்டிருக்கின்றது. அப்போ உங்க அம்மா கூப்பிட்டு ஏசி ரூம் போட்டு குடுறா என்று கேள்வி கேட்கின்றார்கள். பதில காணோம். அம்மா அம்மாண்டையில அம்மானா என்ன சும்மாவா? உங்க அம்மா வந்து இந்த மாதிரி நீ ரோட்ல விடலாமா, இப்படி அலைய விடலாமா? அப்போ உங்க அம்மாவுக்கு வந்துகிட்டு இந்த மாதிரியான கேவலப்படுத்துறது வந்து சரியா என்று கேள்வி கேட்கின்றார்கள். பதில காணோம். இவர்களுடைய அம்மாக்களை வந்து அந்த கிராஸ் பண்ணி நிறைய வேற வித்தியாசமான மாடுகளை உருவாக்குவதற்கு, மாட்டினத்தை உருவாக்குவதற்கு வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி பண்றாங்க. அந்த வேற மாதிரியான ஜெர்சி காளைகளை இறக்கி அந்த மாதிரியான இனத்திலிருந்து இனப்பெருக்கம் பண்ணா கூடுதலா பால் கறப்பாங்க அம்மா. அப்போ வந்துக்கிட்டு உங்க அம்மாவை வந்துக்கிட்டு இந்த மாதிரி வெளிநாட்டில் உள்ள காளைகளை இறக்கி உங்க அப்பைமார்களை இறக்கி கற்பழிக்க விடுறாங்களா இல்லையா? நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, வேடிக்கை தானே பார்த்துக்கிட்டு இருந்த? இது எவ்வளவு பெரிய கொடுமை. கேள்வி கேட்கின்றார்கள், பதில காணோம். அம்மாவிடத்துல அம்மா அம்மாண்டிய அம்மாவிடத்துல பால் இருந்து டீ போட்டு குடிக்கலாமா? பதில் இல்லை. இது ஒரு தாவாவாகுது. நீ வந்து கோமாதா கடவுள்னா அப்ப மற்றதெல்லாம் என்ன என்று கேள்வி எழுப்புகின்றார்கள். இந்து சகோதரர்களே கேள்வி கேட்கிறாங்க. பண்ணிய பெரியாண்டவர்ன்ற பெரியாண்ட வராக அவதாரம் இருக்கா இல்லையா? திருமாலுடைய வராக அவதாரத்தை வராக அவதாரம் என்று பன்றியும் கடவுள்ன்ற, அப்ப பன்றிக்கு குரல் கொடுத்தியா? அதே மாதிரி வந்துகிட்டு எலிக்கு குரல் கொடுத்தியா? சுண்டெலி, பெருச்சாலி, மூஞ்சூறு இதெல்லாம் வந்துகிட்டு நீ கடவுளை வணங்குற பிள்ளையாருடைய வாகனம், அதனால பிள்ளையாருடைய வாகனத்தை கொல்லக்கூடாது என்று சொல்லி ஒரு கிறுக்கன் ஏற்கனவே போராட்டம் பண்ணியிருக்கிறான். பாலகங்காதர திலகர் என்று சொல்லி ஒரு கிறுக்கன் என்ன செஞ்சிருக்கிறான்? இதே மகாராஷ்டிரால பிளேக் நோய் பரவும் பொழுது அந்த பிளேக் நோய் பரவுவதற்கு காரணமான எலிகளை கொல்ல வேண்டும் என்று சொல்லி ஆங்கிலேயர்கள் உத்தரவிடுகின்றார்கள். போராட்டம் பண்றாங்க. எங்களுடைய கடவுளுடைய வாகனத்தை நீங்க கொல்ல பாக்குறீங்களா, நாங்க விடமாட்டோம். நீ அப்படி வந்து எலிய கொல்லக்கூடாதுன்னு போராட்டம் பண்ணவன தேச தியாகின்னு வச்சிருக்காங்க. பாத்துக்கிறங்க, இவங்க இல்ல தேச தியாகி எப்படி உருவாயிருக்காங்கன்னு பாத்துக்கிறங்க. எலிய கொல்லக்கூடாது நீ, அப்ப நீ போடு, இப்ப போடு பார்ப்போம், எலிய கொல்லக்கூடாதுன்னு சொல்லுவியா? சேவல் கோழி, சேவல் என்னது? முருகனுடைய அந்த வாகனம் தானே. அப்ப சேவலை அறுக்கக்கூடாதுன்னு சட்டம் போடு. மீன் மச்சாவதாரம், திருமாலுடைய மச்சாவதாரம் மீன். அப்ப மீன் விற்க கூடாது, மீனவர்களை ஃபுல்லா உள்ளதில்லை சொல்ல முடியுமா? கேள்வி கேட்கின்றார்கள். நீ எதையுமே செய்ய முடியாதே, உனக்கு தான் எல்லாம் கடவுளாச்சே. கோமாதான்னு பேரை சொல்லி எங்கள் முஸ்லீம்களை கொல்றதுக்கு கோமாதான்ட்ட நீ வந்துகிட்டு டூ பாத்ரூம் போக முடியுமா? முதல்ல மலஜலம் கழிக்க முடியுமா? கழிக்க முடியாது. ஏன்? நீ போற இடம் ஃபுல்லா பூமாதேவி, பூமி மாதா, அதுவும் கடவுள். அப்ப நீ 1க்கு 2 ஆகாயத்துல தான் நீ போகணும். முடியுமா உன்னால? சாத்தியமா? இப்போ உங்க அம்மாவை பூமி மாதாவை கேவலப்படுத்தலாமா? 1க்கு 2 போய் 1க்கு 2 போயிட்டு கழுவ கூட முடியாது. ஏன்? தண்ணி கங்காதேவி, அதை எடுத்து அள்ளி ஊத்துனீங்கன்னா அதுவும் அசிங்கம். இது ஒரு பெரிய பிரச்சாரம் ஆகுது. எப்படின்னு பாருங்க. பேப்பரை போட்டும் வச்சு துடைக்கவும் முடியாது நீ உன்னால. ஏன்? அது சரஸ்வதி பேப்பரு என்று சொல்லி மக்கள் கேள்வி எழுப்புகின்றார்களே. அப்ப நீ கோமாதா கடவுள் என்று இவர்கள் வைத்த இந்த வாதத்தில் அல்லாஹ் எப்படிப்பட்ட ஒரு எழுச்சி ஏற்படுத்துறான்னா, நீ இதெல்லாம் கடவுள் கிடையாது, இதெல்லாம் பொய், அவர்கள் கண்டதையும் கடவுளாக வணங்குவது அசிங்கம் என்று சொல்லி வருதா இல்லையா? வந்துச்சா இல்லையா? உனக்கு மாடு அப்பன் அப்படின்னா, மாடு வந்து அம்மா அப்படின்னா உங்க அப்பன் யாரான்னு சொல்லி கேரளாவினுடைய முன்னாள் முதல்வர் கேள்வி கேட்டாரு, பதில காணாம். சரி, மாடு உங்க அம்மா அப்படின்னா அப்ப நீ என்னடா மாட்டுக்காடா பிறந்தேன்னு மார்க்கண்டேய கட்சி கேட்டாரு, பதில் வரல. கேவலப்பட்டு தான் போகின்றார்கள். ஒரு பக்கம் உங்க அம்மாவை வந்துகிட்டு மதிக்கிறன்ற, இன்னொரு பக்கம் உங்க அம்மாவையே தீய வச்சு கொளுத்துவதற்கு யாகம் என்ற பேர்ல செய்திய சோம வாஜ்பேயி யாகம் என்னது? பசுமாட்டை உயிரோடு தீ வைத்து கொளுத்த வேண்டும் என்பதுதான் சோம வாஜ்பேயி யாகம் வைத்திருக்கின்றாய். மறுக்க முடியுமா? அப்ப நாங்க வந்து அறுத்து தின்றது கூடாதுன்னா உசுரோட வச்சு எரிச்சு புதைக்கிற இது கூடுமா என்று கேள்வி எழுப்புகின்றார்கள். பதில காணா. நீ உங்க அம்மாவையே வெட்டி பல பார்சலாக்கி வருதா இல்லையா? இந்த நாடுகள் வரைக்கும் வருது. அல் கபீர் என்ற பேர்ல பீஃப் இறைச்சி வருதுல, எவன் விற்கிறா? முஸ்லீமா விற்கிறான்? எல்லாம் மார்வாடி பயில வித்துக்கிட்டு இருக்காங்க. இந்த அல் கபீர் என்பது முஸ்லீமுடைய அந்த நிறுவனம் கிடையாது. அப்ப என்ன பிரச்சனை அப்படின்னா, இவங்களுக்கு வந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யக்கூடியவர்கள் சீனால போய் ஒப்பந்தம் போட்டு வர்றாரு மோடி, அதிகமான முறையில் எங்க அம்மாவை துண்டு துண்டா வெட்டி உனக்கு பார்சல் பண்ணி அனுப்பி வைக்கிறேன் அப்படின்னு. அப்ப வெளிநாட்டுக்கு பார்சல் பண்ணி அனுப்புறதுக்கு உள்ள உள்ள இந்தியர்கள் சாப்பிடக்கூடாது. சாப்பிடாம எல்லாத்தையும் பார்சல் பண்ணாதான் நிறைய இவங்க காசு அடிக்க முடியும் என்ற அடிப்படையில தான் அம்மா பாசம் உனக்கு பீறிட்டு வருதுன்ற அந்த விஷயம் வெளியே வந்துச்சா இல்லையா? அசிங்கப்பட்டு போனார்களே, பார்க்கிறோம், காரி துப்புகின்றார்கள்.